السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 94. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 94ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நடுநிலையை பேணுதல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய அந்த ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் எங்களுக்கு தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 94ஆம் நாள் பாடத்தில் நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஒரு ஹதீஸானது சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு செய்த உபதேசம் என்ற தலைப்பின் கீழ் நாம் இந்த ஹதீஸினை அமைத்திருக்கின்றோம். அப்போ இந்த ஹதீஸில் ஒரு சின்ன சம்பவத்தை பத்தி நமக்கு சொல்றாங்க. சல்மான் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கும் அபூதர்தா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கும் இடையிலான ஒரு உரையாடல், அந்த உரையாடலை பற்றிய ஒரு சம்பவத்தை தான் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ முதலாவதாக அது என்ன சம்பவம்னு பார்த்தா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த அபூதர்தா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கும் இந்த சல்மான் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கும் இடையில ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தினாங்க, ஒரு நட்புறவை அவங்க ஏற்படுத்தினாங்க. அப்போ அதன் காரணமாக அவர்கள் இருவரும் நண்பர்களாக ஆகுறாங்க. நண்பர்களாக ஆனதன் காரணமாக இந்த சல்மான் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய நண்பரை காணுவதற்காக அபூதர்தா ரதியுல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே அபூதர்தா ரதியுல்லாஹு அன்ஹு அவங்கள பார்க்கறாங்க. பார்த்துட்டு சலாம் சலாம் சொல்லி உள்ள போறாங்க. அப்போ உள்ள போனா அங்கு இருக்கக்கூடிய அந்த அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மனைவியை சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு பார்க்கறாங்க. பார்த்தா அவர்கள் ஒரு வித்தியாசமான கோலத்துல இருக்கிறாங்க. தன்னுடைய முகத்துல எந்த ஒரு அலங்காரமும் இல்லாம, தன்னுடைய உடையில எந்த ஒரு அலங்காரமும் இல்லாம, ஒரு பழைய ஆடைய, ஒரு பழைய சேலையை கெட்டிய ஒரு நிலைமையில அவங்கள பாக்குறாங்க. யாரு? சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப பார்த்த உடனே கேட்டாங்க, உனக்கு என்னம்மா ஆச்சு, எதற்காக இப்படி ஒரு கோலத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர்களுக்கு கொடுத்த பதில், உங்களுடைய நண்பரான அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு, என்னுடைய கணவரான அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உலக ஆசையே அவருக்கு கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தேவையும் அவருக்கு கிடையாது. அதன் காரணமாக தான் நான் இப்படி இருக்கேன். நான் அலங்கரித்துக் கொள்றதையும் அவர் விரும்பல, நான் புதிய புதிய ஆடைகளை போட்டுக் கொள்றதுக்கும் அவர் விரும்பல. அதனால் நான் இப்படியே இருப்பதை தான் அவர் விரும்பக்கூடியவராக இருக்கிறார் என்ற இந்த செய்தியை அந்த அவருடைய மனைவி அந்த சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு சொன்னாங்க. அப்ப இதை கேட்டு வைக்கிறாங்க. அந்த சமயத்துல அப்போ அந்த அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டாங்க. வந்து சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள உட்கார வைக்கிறாங்க, விருது உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு அவர்களுக்காக உணவை தயார் பண்ணி வைக்கிறாங்க. அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு தன்னுடைய நண்பரான சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஒரு விருது கொடுக்குறாங்க. அந்த விருந்தை வச்சுட்டு, நீங்கள் சாப்பிடுங்கள், நான் நோன்பு பிடிச்சிருக்கிறேன், அதனால் நான் சாப்பிட முடியாது, நீங்கள் சாப்பிடுங்கள் நல்ல அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்க சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன், நீங்க சாப்பிடலன்னு சொன்னா எனக்கு இந்த சாப்பாடு வேணாம், நீங்க சாப்பிடுங்க அப்போ நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு சுன்னத்தான நோன்பு வைத்ததன் காரணமாக அந்த நோன்பை இஃப்தார் செஞ்சுட்டு அந்த நோன்பை முறிச்சிட்டு அவர்கள் அந்த உணவை சாப்பிட்டார்கள். அப்போ சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சாப்பிட்டு கடைசியில இறுதியில அந்த சாப்பிட்டுட்டு முடிக்கிறாங்க. அந்த விருந்து முடியப்படுகிறது. அப்போ முடிஞ்ச உடனே அந்த அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் அன்னவருடைய வீட்டுல சல்மான் ரதியல்லாஹு அவங்க தூங்குறாங்க. அப்போ தூங்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்குறாங்க. இரவு வந்துருச்சு, தூங்க தயாராயிட்டாங்க. தூங்குறதுக்காக படுக்கிறாங்க. அந்த தூங்குறதுடைய யாரு? சல்மான் ரதியல்லாஹு படுத்துடுறாங்க. இந்த அபூதர்தா ரதியல்லாஹு என்ன செஞ்சாங்கன்னா, அவர்கள் தூங்காம அல்லாஹ்வை நின்று வணங்குறதுல அவங்க கவனமா இருக்கிறாங்க. வணங்கிடலாம், அல்லாஹ் அன்னைக்கு தொழுதுறலாம் நம்ம அப்படின்னு இபாதத்துல ஈடுபடக்கூடிய ஒரு ஆர்வத்துல அவர்கள் கவனமாக அந்த இரவு வந்ததும் உடனே போய் நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டாங்க, ஏன் இதே மாதிரி நீங்க தொழுவுறீங்க, இந்த நேரத்தை நீங்க தொழுவாதீங்க, வாங்க தூங்குங்க, என் கூட சேர்ந்து தூங்குங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த சொன்னதின் காரணமாக அந்த அபூதர்தா ரலியல்லாஹு அவங்களும் தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டு திரும்ப எந்திரிச்சு திரும்ப போய் அல்லாஹ்வுடைய அந்த வணக்கத்துல ஈடுபடுறதுக்காக நிக்கிறாங்க. திரும்ப அதே மாதிரி சல்மான் கூப்பிட்டு நீங்க தூங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப தூங்குறாங்க. அப்போ அந்த இரவினுடைய அந்த கடைசி பகுதி ஒரு 4 மணி சுபுவுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் இருக்கும், உதாரணத்தை வச்சுப்போம். அந்த நேரத்தினுடைய சமயத்துல சல்மான் ரதியல்லானும் அந்த அபூதர்தா ரதியல்லானும் எழுப்புறாங்க. எழுப்பி இப்போ நீங்க தொழுவுங்க வாங்க, இப்போ தொழுவலாம் நம்ம அப்படின்னு சொல்லி இரண்டு நபர்களும் சேர்ந்து தொழுவுறாங்க. தொழுது அந்த தொழுகையெல்லாம் நிறைவேற்றியதற்கு பின்னதாக அந்த அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு அந்த சல்மான் ரதியல்லாஹு உபதேசம் செய்யறாங்க. எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு ஹக்கு என்பது இருக்கு, ஒவ்வொரு கடமை என்பது இருக்கு. அல்லாஹ் உங்களுக்கு ஒரு கடமை வழங்கி இருக்கிறான். உன்னுடைய நஃப்ஸுக்கு நீ செய்ய வேண்டிய கடமை ஒண்ணு இருக்கு, உன்னுடைய குடும்பத்தார்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை ஒண்ணு இருக்கு. அந்த கடமையை நீ முழுமையாக நீ பேணி வாழ்ந்து கொள். அந்த கடமைக்கான உரிமையை நீ கொடுக்கக்கூடியவனாக நீ இரு, நீ அதை நிறைவேற்றக்கூடியவனாக நீ இரு என்ற இந்த உபதேசத்தை அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு சல்மான் ரதியல்லாஹு செஞ்சாங்க. இப்ப இந்த செய்தியை உடனே அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, இதே மாதிரி சல்மான் ரதியல்லாஹு அன்ஹுக்கு இதே மாதிரி உபதேசம் செஞ்சாங்க யாரோ சொல்லலாம் அப்படின்னு இந்த செய்தியெல்லாம் எடுத்து சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சல்மான் உண்மையே கூறினார், அவர் சொன்னது முழுமையாக உண்மையாக இருந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சாட்சி கூறினார்கள். இப்போ இந்த சம்பவத்தை தான் இந்த ஹதீஸ்ல நமக்கு பேசக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இப்போ இதற்கான கூடுதல் விளக்கத்தையும் இந்த ஹதீஸினுடைய அந்த தர்ஜுமாக்களையும் நம்ம இப்பொழுது இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 149வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்ல அதன் வரிசை பிரகாரம் இது 149வது ஹதீஸாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வான் அபி ஜுஹைஃபத வஹிபினி அப்துல்லாஹி ரதியல்லாஹு அன்ஹு. அப்போ ஜுஹைஃபா என்பவருடைய தந்தையான வஹிபினி அப்துல்லா, அப்துல்லா என்பவருடைய மகனான வஹிபு ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ வஹிபு அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால அவர்கள் சொன்னார்கள், ஆஹன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன சல்மான வ அபி தர்தாஇ.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழமையை உண்டாக்கினார்கள். பைன சல்மான வ அபி தர்தாஇ, சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மத்தியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழமையை உண்டாக்கினாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில தோழமையை உண்டாக்கி அவர்கள் இருவரையும் தோழர்களாக ஆக்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஆக்கிய பொழுது ஃபஸார சல்மானு அபத்தர்தாஇ, அப்போ ஒரு சமயம் சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தித்தார்கள் அபத்தர்தாஇ, அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்தார்கள். அப்போ சும்மா சந்திக்கல, அவர்கள் வீட்டுக்கு போய் சந்திக்கிறாங்க. அப்போ தோழமையை உண்டாக்குன உடனே சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, சரி நம்முடைய தோழருடைய வீட்டுல நம்ம போய் பார்ப்போம், நம்ம விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள சந்திக்கிறதுக்காக வீட்டுக்கு போறாங்க. அதை தான் இங்க சொல்றாங்க, வீட்டுக்கு போய் சந்தித்தார்கள். ஃபரஆ, இன்னும் அவர் பார்த்தார், அந்த சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு பார்த்தாங்க உம்மத் தர்தாஇ, உம்மு தர்தாவை. அப்போ அந்த அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மனைவியான உம்மு தர்தா அவங்கள அந்த சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு பார்த்தார்கள். எப்படின்னா முத்தபத்திலத்தன், முத்தபத்திலத்தன்னா அலங்காரம் இல்லாதவர்களான நிலையில் பார்த்தார்கள். இப்ப அலங்காரம் இல்லைன்னா அவங்க முகத்துல எந்த ஒரு அலங்காரம் போடாம, அவர்கள் உடல்ல எந்த அலங்காரம் இல்லாம ஒரு அழுக்கு சேலை, ஒரு அழுக்கு படிந்த ஒரு சேலையை உடுத்தி அப்படிப்பட்ட ஒரு அலங்காரம் இல்லாத ஒரு நிலையில அவர்கள் பார்த்த பொழுது ஃபகால, எனவே அந்த சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், மா ஷஅனுகி, உங்களது காரியம் என்ன என்பதாக கேட்டார்கள். உங்களுடைய காரியம் என்னன்னு கேட்கறாங்கன்னு என்ன அர்த்தம்? உங்களுக்கு என்ன ஆச்சு, எதனால் நீங்க இப்படி இருக்கீங்க, எதனால் நீங்க இப்படி அலங்காரம் இல்லாமல் இப்படி ஒரு கோலத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதாக அந்த சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு கேட்ட பொழுது காலத் அவர்கள் சொன்னார்கள், அஹூக அபுதர்தாஇ, உங்களுடைய சகோதரரான அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் லைஸலஹு அவர்களுக்கு இல்லை, ஹாஜத்துன் ஃபித் துன்யா, இந்த உலகத்தினுடைய விஷயத்தில் எந்த ஒரு தேவையும் இல்லை. அப்போ இந்த உலக ஆசை அவர் கிடையவே கிடையாது. இந்த உலகத்துல ஏதாவது அவருக்கு தேவைன்னு சொன்னா எதுவுமே அவருக்கு தேவையில்லை. இப்போ எந்த தேவையும் இந்த உலகத்தின் பால் அவருக்கு இல்லாதவராக அவர் இருக்கிறார். அப்போ அவர் நானும் அலங்கரித்துக் கொள்வதே விரும்பல, நான் ஒரு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அப்படி ஜோடித்து அழகாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் அவர் விரும்புவதா இல்லை அப்படின்னு அந்த பதில சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு அவங்க மனைவி சொன்னாங்க. அப்போ ஃபஜா அபு தர்தாஇ, அந்த சமயம் அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் வந்தார்கள். ஃபஸனஅ லஹு, துஆமன், இந்த சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக தயார் செய்தார்கள், உருவாக்கினார்கள். துஆமன், உணவை உருவாக்கினார்கள். அப்போ அவங்களுக்கு ஒரு உணவு வைக்கிறாங்க. வீட்டுக்கு வராங்களா இல்லையா? தன்னுடைய தோழரான சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு முதல் டைம் வந்த உடனே அவர்களுக்கு அந்த அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு ஒரு சாப்பாடை ஏற்பாடு செஞ்சு வச்சாங்க அந்த சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்காக. அப்போ வைத்த பொழுது ஃபகால லஹு, எனவே அந்த சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், குல், நீங்கள் சாப்பிடுங்கள், ஃபஇன்னி, எனவே நிச்சயமாக நானாகிறவன் சாயிமுன், நோன்பாளியாக இருக்கிறேன், நோன்பு வைக்கக்கூடியவனாக, நோன்பு வைத்தவனாக நான் இருக்கின்றேன் என்பதாக சொல்றாங்க. இப்போ சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு விருந்தில் உட்கார வச்சுட்டு அந்த சாப்பாடுலாம் வச்சுட்டு, நீங்க சாப்பிடுங்க சல்மான், நான் நோன்பு, அதனால் நான் சாப்பிட முடியாது, நீங்க வயிறு நிறைய சாப்பிடுங்க அப்படின்னு கவனிக்கிறாங்க. அப்போ கால சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், மா அன பி ஆக்கிலின் ஹத்தா தஅகுல, நீங்கள் சாப்பிடும் வரையிலும் நானாகிறவன் சாப்பிடக்கூடியவனாக இல்லை. அப்போ நீங்க சாப்பிட்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், நீங்க நோம்புன்னு சொல்றீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க சாப்பிட்டாதான் உங்க வீட்டுல நான் இந்த சாப்பாடு நான் சாப்பிடுவேன், நீங்க சாப்பிடலன்னு சொன்னா நானும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னதன் காரணமாக ஃபஅகல, எனவே அவர்கள் சாப்பிட்டார்கள். யாரு? அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த உணவை சாப்பிட்டார்கள். அப்போ அவங்க அந்த நோன்பை முறிச்சாங்கன்னு சொல்றாங்க. அது சுன்னத்தான நோன்பு, ஃபர்லான நோன்பு ஒன்றும் கிடையாது. அப்ப சுன்னத்தான நோன்பை முறிக்கிறது கூடும். அப்ப அந்த சுன்னத்தான நோன்பை அந்த சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதற்காக அந்த நோன்பை முறித்து விட்டு அந்த உணவை அவர்கள் சாப்பிட்டார்கள். அப்போ ஃபலம்மா கானல் லைலு, இரவு ஆன பொழுது, அப்போ ராத்திரி ஆயிடுச்சு. ராத்திரி ஆன உடனே ஸஹப அபூ தர்தா, அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு சென்றார்கள். யகூமு, நின்றார்கள். அப்போ நிற்பதற்காக அவர்கள் சென்றார்கள். அப்ப என்ன நிக்கிறது? அல்லாஹுவ நின்று தொழுவதற்காக நைட்டு வந்த உடனே போய் தக்பீர் கட்டி நிக்கிறாங்க. அல்லாஹுவ தொழுவதற்காக அந்த நியத்தை வச்சு அந்த தொழுகைக்காக வேண்டி ரெடியாகி தயாராகி நிக்கிறாங்க. அப்போ அந்த சமயம் ஃபகால லஹு, அந்த சமயம் சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், நம், நீங்கள் தூங்குங்கள் என்பதாக சொன்னாங்க. இப்ப என்ன தொழுவுறீங்க, அதெல்லாம் வேணாம், வாங்க வந்து தொழுவுங்க, வந்து தூங்குங்க, என்னோடு சேர்ந்து வாங்க தூங்குங்க அப்படின்னு சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொன்னாங்க. அப்போ ஃபனாம, எனவே அவர் தூங்கினார். அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு தூங்கினார். சொன்ன உடனே தூங்கிட்டாங்க. சும்மா பிறகு தஹப சென்றார், யகூமு நிற்பதற்காக அவர் சென்றார்.
அப்போ மறுபடியும் நிக்கிறதுக்கு போறாங்க. கொஞ்ச நேரம் தூங்கிட்டு உடனே எந்திரிச்சு உடனே தொழுகைக்காக திரும்ப போறாங்க அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ தொழுகைக்காக அந்த தயாரை நிக்கிறத பார்த்துட்டு அந்த சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு பாருங்க சொன்னாங்க, ஃபகால லஹு, அந்த சல்மான் ரதியல்லாஹு அவர்கள் அந்த அபூதர்தா ரதியல்லாஹு அவர்களுக்கு சொன்னார்கள், நம், நீங்கள் தூங்குங்கள் என்பதாக சொன்னாங்க. மறுபடியும் எஞ்சி போனோன்னு, என்னப்பா மறுபடியும் நீ தொழுவுற, அதெல்லாம் வேண்டாம், வாங்க தூங்குங்க, முதல்ல தூங்குங்க, ராத்திரி ஆயிடுச்சா இல்லையா, தூங்குங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி சமாதானப்படுத்தி அந்த அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள தூங்க வைக்கிறாங்க. யாரு? சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்போ ஃபலம்மா கான மின் ஆஹிரில் லைலி, இரவினுடைய இறுதியிலிருந்து ஆன பொழுது, இப்போ இரவு கடைசி வந்துருச்சு, சுபு நேரம் வரதுக்கு கொஞ்சம் முன்னாடி தஹஜ்ஜுடைய டைம் ஒரு 4 மணி டைம், அந்த மாதிரி அந்த இரவினுடைய கடைசி பகுதி இருக்குதா இல்லையா, அந்த சமயம் அந்த கடைசி ராத்திரி வந்த பொழுது அபூ தர்தா அந்த கடைசி ராத்திரி வந்த பொழுது கால சல்மானு, சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், குமில் ஆன, இப்பொழுது நீங்கள் எழுந்துங்கள், இப்பொழுது நீங்கள் எந்திரிச்சு நில்லுங்க, இப்போ நீங்க நில்லுங்க, இப்போ நீங்க தொழுவலாம், ஏன்னா இரவு கடைசி ஆயிடுச்சா இல்லையா, இப்போ நீங்க தொழுவலாம், தூங்குனது போதும், நீங்க தூக்கத்தை விட்டுட்டு இப்போ உங்களுடைய தொழுகைகளை நீங்க நிறைவேற்றுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஃபஸல்லையா ஜமீஅன், எனவே அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து தொழுதார்கள். அப்போ அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவங்களும் தொழுதாங்க, அவங்க கூட சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் தொழுகிறாங்க அந்த இரவினுடைய அந்த கடைசி நேரத்துல. அப்போ ஃபகால லஹு சல்மானு, அந்த அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், யாரு? சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இன்ன லிரப்பிக அலைக ஹக்கன், உங்கள் ரப்பிற்கான உங்கள் மீது சில கடமைகள் உள்ளது. இப்போ உங்களுடைய ரப்பிற்கு நீங்கள் செய்யக்கூடிய கடமை என்று சில கடமை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தபடியா வ இன்ன லினப்சிக அலைக ஹக்கன், இந்த இடத்துல ல நப்சிக என்பதாக லாமுக்கு ஃபதஹ போட்டிருக்கிறாங்க. இது ஒரு பிரிண்டிங் மிஸ்டேக்கு, நுஸ்ஹா பல, சரிங்களா? அப்போ லி நப்சிக என்பதுதான் சரியானது. நிச்சயமாக உங்களுக்கென்று உங்கள் மீது சில கடமைகள் இருக்கு. அப்போ உங்கள் ரப்பிற்கு செய்யக்கூடிய உங்கள் ரப்பிற்கான சில கடமைகள் உங்களுக்கு மீது கடமையாக இருக்கு. இன்னும் உங்களுடைய நப்சிற்கு உங்களுக்கென்றே நீங்கள் செய்யக்கூடிய கடமை என்று சில கடமைகள் உங்களுக்கு உள்ளது என்பதையும் சொல்லிவிட்டு, இன்னும் வலியஹ்லிக இன்னும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் அலைக ஹக்கன் உங்கள் மீது உரிமை என்பது இருக்கின்றது. அப்போ உங்க குடும்பத்தார்களுக்கு செய்ய வேண்டிய ஹக்கு என்றும் ஒரு ஹக்கு இருக்குது. இப்போ மொத்தம் 3 சொல்றாங்க. ஒன்னு, அல்லாஹு தஆலா உங்களுக்கு எதை உரிமையாக எதை கடமையாக உங்களுக்கு வச்சிருக்கிறானோ அந்தந்த சில கடமைகள் உங்கள் மீது கடமையா இருக்கு. ரெண்டாவது, உங்க நஃப்ஸு எதை கடமையாக வச்சிருக்குதோ, அப்போ உங்களுக்கு என்னென்ன விஷயம் தேவையானதாக உங்களுடைய உரிமையை சார்ந்ததாக இருக்குதோ, உங்களுடைய தனிப்பட்ட அந்த உரிமையை சார்ந்ததாக இருக்குதோ, அது ஒரு உரிமை, அது ஒரு கடமை. மூன்றாவது, உங்கள் குடும்பத்தார்களுக்கு, உங்கள் மனைவி, உங்கள் மக்கள், உங்க உம்மா வாப்பா அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள் என்று உரிமைகள் என்று அதுவும் உங்களின் மீது சில கடமைகள் வாஜிபாகப்பட்டிருக்கு, உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபஅதி குல்லதி ஹக்கின் ஹக்கஹு. ஃபஅதி எனவே நீங்கள் வழங்குங்கள், குல்லதி ஹக்கின் கடமையுடைய அனைவருக்கும் நீங்கள் கொடுங்கள், ஹக்கஹு அவர்களுக்கான ஹக்கை, அவர்களுக்கான உரிமையை நீங்கள் கொடுங்கள். அப்ப யார் யாருக்கு என்னென்ன கடமைகள் செய்யணுமோ அந்தந்த நபர்களுக்கு கரெக்டான கடமையை செய்யணும்னு சொல்றாங்க. இப்ப அது என்ன என்பதை நமக்கு முன்னாடியே சொல்லி தந்தாங்க. சல்மான் ரதிகளான 3 விஷயத்தை சொன்னாங்களா இல்லையா? முதலாவது, உன்னுடைய ரப்பிற்கு ஏற்ற அந்த ஹக்கை நீ நிறைவேற்றணும், அதற்கான உரிமையை நிறைவேற்றணும். இப்ப ரப்புக்கு செய்யக்கூடிய கடமைனா என்ன? அல்லாஹு தஆலாவை நன்கு அல்லாஹு தஆலா நமக்கு கடமையாக்கிய அந்த தொழுகையை கடமையாக்க அந்த அமல்களை எல்லாம் இபாதத்துக்கள் எல்லாம் அல்லாஹ்விற்கு செய்யணும். இப்போ இப்படி அல்லாஹ்வை வழிபடுவது என்பது இருக்குதா இல்லையா? இதுதான் அல்லாஹ்விற்கு நாம் செய்யக்கூடிய ஒரு கடமையா இருக்கு, ஒரு உரிமையா இருக்கு. அடுத்தபடியாக உனக்கென்று நீ செய்து கொள், உனக்கென்று சில கடமை இருக்குன்னு சொன்னாங்க. உனக்கென்றுனா நமக்குன்னு தோதுவான கடமை நமக்கு இருக்கு. இப்ப நமக்கு பசிக்குதுன்னு சொன்னா நம்ம அந்த பசியை போக்கிக் கொள்ள வேண்டும். நமக்கு ஆடை தேவைன்னு சொன்னா ஆடையை கொடுக்கணும். நமக்கு தங்க வீடு தேவை, தங்க ஏற்படுத்தி வைக்கணும். அப்படி நமக்கு என்னென்ன தேவைகள்லாம் சுய தேவைகள் இருக்குதோ அதையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கணும். நம்ம உடலுக்கு என்னென்ன தேவையோ, நம்ம மனசுக்கு என்னென்ன தேவையோ, நம்முடைய மூளைக்கு என்னென்ன தேவையோ எல்லா விஷயத்தையும் கொடுப்பதுதான் நமக்கு செய்யக்கூடிய, தனக்கே செய்து கொள்ளக்கூடிய ஒரு கடமையாக இருக்கு. அதை செய்து கொள்ளுன்னு சொன்னாங்க. அடுத்தபடியாக உன்னுடைய குடும்பத்திற்கென்று உனக்கு நீ செய்யக்கூடிய கடமை என்பதற்கு, உன் குடும்பத்திற்குனா உன் மனைவி, தாய், தந்தை அவர்களுக்கு நீ உணவளிக்கணும், அவர்களுக்கு நீ நஃபக்கா கொடுக்கணும், தங்க இடம் கொடுக்கணும், அவர்களுக்கு நீ சாப்பாடு கொடுக்கணும், ஆடை கொடுக்கணும். இப்படி போன்ற இந்த கடமைகளா இருக்குதா இல்லையா? இதுதான் உன்னுடைய குடும்பத்திற்கெல்லாம் நீ செய்ய வேண்டிய கடமையாக இருக்கு. இந்த சில கடமைகள்லாம் இருக்குது இல்லையா? இதையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். ஆனால் இதுலையும் நீங்கள் என்னது தி ஹக்கின் ஹக்கஹு, அதனுடைய உரிமைகளை கொடுக்கணும்னு சொன்னா அந்த உரிமைக்கும் சில அளவு என்பது இருக்கு, அதற்கு செய்ய வேண்டிய சில விஷயம் என்பது இருக்கு. அந்த முறையில ஒரு நடுநிலையான முறையில ரொம்ப நீங்க செய்யாதீங்க, ரொம்ப கூடுதலான முறையில கடுமையான முறையில நீங்க அந்த அமலாக்காதீங்க. அல்லாஹ் விதித்த அந்த விஷயத்தை நீங்கள் சுமூகமாக, நீங்கள் லேசாக, நீங்கள் நடுநிலையாக நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, உனக்காகவே நீ செய்து கொள்ள வேண்டிய ஹக்கு உரிமை என்று சில விஷயம் இருக்குன்னு சொன்னாங்க. உனக்காக நீ செய்யறதுன்னா உன் உடம்பு எந்த அளவுக்கு ஒத்துழைக்குமோ அந்த அளவிற்கு நீ செய்கிறது உன் உடம்புக்கு ஒரு கடமை. உங்கள் உடம்பிற்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும், பசிச்சா சாப்பாடு கொடுக்கிறது கடமை, தாகம் எடுத்தா நீங்கள் தண்ணீர் கொடுப்பது கடமை. அப்போ அதுபோல உங்கள் உடம்பு ஒரு விஷயத்திற்கு சுறுசுறுப்பாக இருக்குன்னு சொன்னா அதற்கான வேலையை கொடுக்கறது கடமை தான். அதே மாதிரி அந்த உடல் என்பது சோர்வாக அது சடைவாக இருக்குதுன்னு சொன்னா அதற்கு ஓய்வு கொடுப்பதும் அதுவும் ஒரு கடமை. அப்போ நீங்க ஓய்வு எடுக்காம நைட்டு தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு இப்படி அல்லாஹுடைய இபாதத்துல போய் உங்களுடைய உடம்ப நீங்க வீணாக்காதீங்க. அல்லாஹ்வுடைய இபாதத்தை செய்யணும் தான், அதிகமாக செய்யணும் தான், ஆனால் அதற்கும் ஒரு அளவு இருக்கு. நைட்டு முழுவதும் தூங்காமல் கிடந்து நீங்கள் அல்லாஹ் நீங்கள் தொழாதீங்க, அதுலேயும் நீங்கள் ஒரு நடுநிலையை பேணிக் கொள்ளுங்கள். அதனால்தான் உங்களை நான் அந்த கடைசி இரவுல நான் உங்களை எழுப்பினேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அப்ப மூணாவதா சொல்றாங்க, உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய கடமை ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? இப்ப குடும்பத்தார்கள் செய்ய வேண்டிய கடமைனா உங்க மனைவிக்கு நீ சாப்பாடு கொடுக்கணும், அவர்களுக்கான உடையை கொடுக்கணும், அவர்கள் தங்க வீடு கொடுக்கணும். இதுதான் அடிப்படை கடமையா இருக்கு. அது அல்லாமல் சில நடைமுறைகள்லாம் இருக்குது. இப்ப மனைவி ஒரு விஷயத்தை வாங்கி கேட்கிறா, அது தேவையான காரியம் வந்து அதை வாங்கி கொடுக்கணும். மனைவிக்கு ஒரு சின்ன ஆசை இருக்குது, ஹலாலான ஆசைகள் இருக்குன்னு சொன்னா அந்த ஹலாலான ஆசையை நிறைவேற்றி கொடுக்கணும். அவர்களுடைய ஹக்கை நிறைவேற்றுறதும் நமக்கு ஒரு கடமையானதா இருக்கு. அப்போ அது போலவே உன்னுடைய மனைவியை நீ அந்த கோலத்தில் நிறுத்தியது தப்புன்னு சொல்றாங்க. நீங்க உங்களுக்கு இந்த உலகத்தினுடைய ஆசை இல்லாம இருக்கலாம், உங்களுடைய மனைவி அப்படி இருப்பதை நீங்க விரும்பக்கூடியவளா இருக்கலாம். ஆனா அவர்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமைன்னு ஒண்ணு இருக்கு. இது அளவு மீறிய ஒரு கடமையாக இருக்கு. அவர்கள் எந்த ஒரு அலங்காரமும் இல்லாம இப்படி பழைய ஒரு ஆடைகளை போட்டு சேலையை உடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோலம் என்பது சரியானது கிடையாது. இது ரொம்ப கடுமையான ஒரு விஷயமாகும், இது ரொம்ப கூடுதலான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதனால் இப்படி நீங்க செய்யாதீங்க. அந்தந்த ஹக்குக்கு என்னென்ன இருக்குமோ அதனுடைய உரிமைகளை அந்தந்த ஹக்குக்கு நீங்க கொடுங்க, அந்தந்த உரிமைகளுக்கு நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா எல்லா ஹக்கிற்கும் செய்ய வேண்டிய அந்த அளவிற்கு நீங்க செய்யுங்க. நீங்கள் நடுநிலையாக பேணி அந்த விஷயத்தை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்பதை சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு சொன்ன இந்த செய்தியை பதிவு செய்யறாங்க. அப்போ தன் நபிய அந்த அபூ தர்தா ரதியல்லாஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்தார்கள்.
ஃபதக்கர தாலிக, இதனையெல்லாம் கூறினார்கள் லஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னாங்க. அப்போ இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாங்க. இதே மாதிரி சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு வந்தாங்க, என் மனைவியை பார்த்தாங்க, அவருக்கு நான் உணவு வச்சேன். அப்போ இந்தந்த செய்திகளை எனக்கு அவங்க ஒரு உபதேசமாக சொன்னாங்க. அப்போ இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட யாரு சொல்றா? அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அப்பொழுது, ஸதக சல்மான், சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு உண்மையை கூறினார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னது உண்மைதான், அவர்கள் சொன்னது 100% உண்மை என்ற ஒரு விஷயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னதுபடியே நீங்க நடந்துக்கங்க, அவங்க சொன்னது உண்மையான காரியமாக இருக்கு, முறையான காரியமாக இருக்கு, அவர்கள் சொன்ன விஷயத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு சொன்னார்கள். இந்த சம்பவத்தை தான் இந்த ஹதீஸ்ல நமக்கு பதிவு செய்து தரக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ரவாஹுல் புகாரியு, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் இக்திசாத் நடுநிலையை பேணுதல் என்ற தலைப்பின் கீழ் அமைவதற்கான காரணம் என்ன? நம்ம மேலேயே சொல்லிட்டோம். அந்த சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நிறைய விஷயங்கள் அந்த அபூதர்தா ரதியல்லாஹு அன்னவர்களுக்கு சொல்லி, தன்னுடைய தோழன் தன்னுடைய நண்பன் என்ற அடிப்படையின் காரணமாக சொல்லி அவர்களை நடுநிலையாக இருக்க சொன்னாங்களா இல்லையா? நடுநிலையாக நீ செய்து கொள், அந்தந்த உரிமைகளுக்கு தகுந்தவாறு அந்த உரிமைகளுக்கான அந்த ஹக்கை நீ நிறைவேற்று என்பதாக சொன்னாங்களா இல்லையா? அதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் இக்திசாத் நடுநிலையை பேணுதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு சொன்ன உபதேசம், செய்த உபதேசம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இன்றைய பாடத்துல இந்த 149வது ஹதீஸான இந்த ஒரு ஹதீஸை நாம் முழுமையாக பார்த்து இதனுடைய விளக்கங்களையும் தர்ஜுமாக்களையும் நாம் முழுதாக பார்த்து நாம் நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த 150வது ஹதீஸான இந்த ஹதீஸை பற்றிய விளக்கங்களையும் தர்ஜுமாக்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.